தன் உரையாலும் பாரதியை நமக்கு நினைவூட்ட வருகிற அன்பிற்கினிய செந்தமிழ் செல்லம் சிவானி வாங்க. வணக்கம் சிவானி.
வணக்கம்.
என்ன தலைப்புல பேச போறீங்க?
பாரதியின் பெண்மை.
பாரதியில பாரதியின் பெண்மை அப்படிங்கிற தலைப்புல பேசுறதுக்கு சிவானி தயாரா இருக்கிறாங்க. கேட்கிறதுக்கு நாங்க எல்லாரும் தயாரா இருக்கோம். இது உங்களுக்கான நேரம், சிறப்பா பேசுங்க.
நன்றி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சிவானி. நான் இன்று பாரதியின் பெண்மை என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். ஆணும் பெண்ணும் நிகரெனக் கொண்டால் அறிவில் ஓங்கி இவ்வையம் தழைக்குமாம். பூணு நல்லறத்தோடு இங்கு பெண்ணுரு போந்து நிற்பது தாய் சிவசக்தியாம். நானும் அச்சமும் நாய் கற்க வேண்டுமாம். ஞான நல்லறம் வீர சுதந்திரம் பேணுணர்குடி பெண்ணின் குணங்களாம். பெண்மை தெய்வத்தின் பேச்சுக்கள் கேட்டீரோ? பெண்மை வாழ்க என்று கூத்திட்ட பாரதியை வணங்கி என் உரையை துவங்குகிறேன். பண்டை தமிழ் வரலாற்றை பண்படுத்த நினைத்தவர் பாரதியார். பெண்ணுக்கு எதிராக யுகம் யுகமாக ஓடிக்கொண்டிருக்கும் ஆணாதிக்க ரத்தம் ஞானிகளையும் மகாத்மாக்களையும் கூட விட்டு வைக்கவில்லை. போதைக்கான பொது உடைமை பொருள்தான் பெண் என்கிறார் சாக்ரட்டிஸ். ஒன்று ஆள்வதும் மற்றொன்று ஆளப்படுவதும் இயற்கையின் விதி. எனவேதான் ஆண் ஆள்கிறான், பெண் ஆளப்படுகிறாள் என்ற ஆணாதிக்கத்திற்கு ஆராதனை செய்கிறார் அரிஸ்டாட்டில். உலகம் முழுவதையும் அன்பினால் அரவணைக்க வேண்டும் என்று சொன்ன டால்ஸ்டாய் தன் மனைவி மீது சிறிதளவு கூட அன்பு வைக்கவில்லை. இப்படி மதங்கள் கூட தங்கள் சமத்துவ கதவுகளை பெண்களுக்கு சாத்தியே வைத்தபோது பெண்மையை கடவுளாய் போற்ற அவதாரம் செய்தவன் தான் என் பாரதி. பெண்களை மிருகங்களாய் வைத்து ஆண்கள் மட்டும் ரிஷிகளாக மாற முயலுதல் மூடத்தனம். பெண்மையுயராமல் ஆண்மையுயராது என்று அழுத்தம் திருத்தமாய் உரக்கச் சொன்னான் என் பாரதி. மாதருக்கு உண்டு சுதந்திரம் என்றும் பெண்மை வாழ்க என்றும் பெண்களுக்கு புகழ் மாலை சூட்டுகிறான். பாரதி பராசக்தியை வழிபட்டவன். நாட்டை மாநிலத்தை தாயாக்கி வணங்கியவன். அவன் கூறுகிறான், பெண்ணுக்கு விடுதலை நீர் இல்லை என்றால் பின் இந்த உலகினிலே வாழ்க்கை இல்லை என்று. இந்த வரிகள் ஒவ்வொரு ஆண் மகனையும் சிந்திக்க வைத்தது. பாரதி புதுவையில் வாழ்ந்து கொண்டிருந்தார். அப்போது பெண்களை எல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு கலந்துரையாடலை ஏற்பாடு செய்தார். அதில் பெண்களுக்கும் புத்தியுண்டு, மனமுண்டு, ஜீவனுண்டு, ஐந்து புலன்களும் உண்டு. நீங்கள் செத்த யந்திரங்கள் அல்ல. சகோதரிகளே, உங்கள் விடுதலையின் பொருட்டாக தர்ம யுத்தம் துவங்குங்கள், நாம் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் என்று முழங்குகிறார் பாரதி. கூண்டிற்கும் கூட்டிற்கும் வித்தியாசம் கண்டு கொடுத்தவன் பாரதி. அதை உணர்ந்து பெண்கள் முன்னேற்ற பாதையில் அடி வைப்பதே நாம் பாரதிக்கு செய்யும் மிகப்பெரிய மரியாதையாகும். இன்று நகர வீதிகள்ல இருக்கிற சில மேல்தட்டு பெண்களை பார்த்துவிட்டு இன்னும் பெண்களுக்கு என்ன சுதந்திரம் வேண்டும் என்று நீங்கள் கேட்கலாம். ஆனால் ஓய்வறியாமல் உழைத்து உரு குலைந்து பாலியல் வன் கொடுமை காலாகி குடிகார கணவன்களின் கால்களில் மிதிப்பட்டு என்றும் வாழ்க்கையோடு போராடி கொண்டிருக்கும் எத்தனை எத்தனையோ பெண்களுக்கெல்லாம் சுதந்திரம் கிடைக்கும் வரை பாரதியின் குரல் என்னை போன்ற இளைஞர்களின் மூலமாக ஒலித்து கொண்டே இருக்கும் என்று கூறி என்னுடைய இந்த உரையை பாரதிக்கு சமர்ப்பித்து வாய்ப்பு கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுவது உங்கள் சிவானி. நன்றி, வணக்கம்.
ஒரு அற்புதமான உரையை சிவானி இந்த மன்றத்தில் வழங்கி இருக்கிறார்.
நன்றி.
ரொம்ப நல்லா பேசியிருக்கிறாங்க. பாரதியின் பெண்மைங்கிற இந்த உரையை பாரதிக்கு சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு தன் உரையை நிறைவு செய்திருக்கிறாங்க. உங்களுடைய இந்த பேச்சு நடுவர்களை எப்படி கவர்ந்ததுன்னு கேட்கலாமா?
ஆம்,
முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள்.
இந்த போட்டிக்கு வர்ற வரைக்கும் நீ உங்கள் அம்மா அப்பாவுக்கு பிள்ளையாக இருந்த, போட்டிக்கு வந்ததுக்கப்புறம் தமிழ்நாட்டு நேயர்கள் பிள்ளையாயிட்ட.
நன்றி ஐயா.
எப்படி நீனே முடிக்கும்போது சொல்லிட்ட உங்கள் சிவானி அப்படின்ட்ட. அதனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்குது பேச்சாளர்களில். நீங்கள் நிறைய கேட்கணும், பார்க்கணும். பேராசிரியர் இளம்பிறை மணிமாறன் அவர்களுக்கு பிறகு அந்த அம்மாவுக்கு ஒரு பத்து வயசு இருந்தால் எப்படி பேசுவாங்க அப்படிங்கிறத நான் கற்பனை பண்ணி பார்த்தேன்.
நன்றி ஐயா.
ஏன்னா அவன்தான் சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்முக அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே. சாமி கும்பிடும்போது கூட சொசைட்டி நல்லா இருக்கணும்னு கேட்டவன் அவன் தான்.
ஆஹா.
நல்லா பேசுனீங்கன்னு சொல்லலாம், அருமையாக பேசுனீங்கன்னு சொல்லலாம், ரொம்ப பிரமாதம்னு சொல்லலாம். இந்த மூணுமே சொல்ல முடியாது. உன்னைய கண்ணம்மாவாக நினச்சி பாரதியார் கொஞ்சிற மாதிரி பேசிட்டடா.
நன்றி நன்றி ஐயா.
பிரமாதம் ராஜாத்தி, பிரமாதம். ஆ நீ அடுத்த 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 அடுத்து பாரதிக்கு உன்னுடைய விஸ்வரூபத்தை காட்டணும், அவர் உன்னைய பார்க்கணும்.
நன்றி ஐயா.
தொடர்ந்து நம்முடைய அன்பிற்கினிய அக்கா கவிதா ஜவஹர் அவர்கள்.
வணக்கம் சிவானி.
வணக்கம் அம்மா.
உண்மையிலேயே மணிகண்டன் நான் சொன்ன மாதிரி இளம்பிறை மணிமாறன் அம்மா தலைமையில் நாங்கள் நிறைய பேசியிருக்கிறோம். அவங்க ஒரு சின்ன பொண்ணாக இருந்தால் நிச்சயமாக இப்படி தான் பேசியிருப்பாங்க அப்படின்னு உணர வைத்ததற்காகவே உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி. பாரதி வந்து நிறைய இதழ்கள் நடத்தினார். அதில் பெண்களுக்காகவே நடத்தின ஒரு இதழுக்கு பேர் சக்கரவர்த்தினி. ஏன்னா அப்போ நம்முடைய இந்தியா பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு கீழே இருந்தது. பிரிட்டிஷ் அரசாங்கத்தினுடைய ராணியார் விக்டோரியா மகாராணி. மகாராணிக்கெல்லாம் மகாராணி சக்கரவர்த்தினி. நீ வேணா மகாராணியாக இருக்கலாம், ஆனால் எங்களுடைய இந்திய பெண்கள் மகாராணிக்கெல்லாம் மகாராணின்னு சக்கரவர்த்தினின்னு அந்த பேரை வைத்தார். உன்னை பார்த்துருந்தா ஒரு சின்ன சக்கரவர்த்தினி
நன்றி அம்மா.
அப்படின்னு சொல்லியிருப்பார். நீங்கள் நிறைவு செய்யும் போது உங்கள் சிவானின்னு சொன்னீங்க. இப்போ sankara tv சொல்லுகிறது எங்கள் சிவானி.
ரொம்ப அழகா இரண்டு நடுவர்களுமே தங்களுடைய மதிப்புரைகளை வாழ்த்துரைகளாக வழங்கியிருக்கிறாங்க. பொதுவாக பாரதியை பற்றி சொல்லும்போது பாரதி வெறுமன பண்ணுக்காக பாட்டெழுதுகிற புலவன் அல்ல, இந்த மண்ணுக்காகவும் குறிப்பாக இந்த மண்ணில் வாழுகிற பெண்ணுக்காகவும் பாட்டெழுதுகிற புலவன்னு சொல்லுவாங்க. அதை தன் உரையில் மெய்ப்பித்து காட்டியிருக்கிற சிவானிக்கு அன்பார்ந்த வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி.
ரொம்ப நன்றி.